தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசி பலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம், அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம், ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆடி 2, 18-07-2024 வியாழக்கிழமை. திதி வளர்பிறை துவாதசி திதி இரவு 7 மணி 21 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திரையோதசி திதி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் இரவு 2 மணி 52 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் மூலம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் பிராமம் 56 நாளிகை 50 வினாளிகை. கரணம் பவம் 3 நாளிகை 8 வினாளிகை. பாலவம் 33 நாளிகை 18 வினாளிகை. அகஸ் 31 நாளிகை 23 வினாளிகை. தியாஜியம் 4 நாளிகை 46 வினாளிகை. சிரார்த்த திதி சூன்யம். யோகினி வடக்கு தென்கிழக்கு. நேத்திரம் 2, ஜீவன் 1. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு 5 நாளிகை 8 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 35 நிமிடங்கள். இன்றைய தினம் குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை விளைவிக்கும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். இன்று முதல் ஐப்பசி 27 வரை சாதுர் மாசிய விரத ஆரம்பம். விரதம் இருந்து பயனடைவோம். ராசி பலன்கள். மேஷம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தொடர்வதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். ரிஷபம், மகிழ்ச்சி, பணப்புழக்கம், பெரியோர் அனுகூலம். மிதுனம், பணப்புழக்கம் உண்டு, செலவுகளும் உண்டு. கடகம், தனலாபம், சுகம், அதிர்ஷ்டகரமான நாள். சிம்மம், பதவி யோகம், அரசியல் அனுகூலம். கன்னி, அதிகாரம், சம்பத்து, வாழ்க்கை துணைவர் அனுகூலம். துலாம், வரவுகளும் செலவுகளும் கட்டுப்பாட்டில் இருக்கும். விருச்சிகம், போகம், சுகம், மனயோகம், பெரியோர் அனுகூலம். தனுசு, காரிய வெற்றி, அனுகூலம், சுகம். மகரம், திரவிய லாபம், சௌக்கியம். கும்பம், சுபகாரிய செயல்கள், செலவுகள் உண்டு, வரவுகளும் உண்டு, அதிர்ஷ்டகரமான நாள். மீனம், புகழ் கூடும், சிறு குழப்பங்களும் உண்டு.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 1:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. கரணன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. காலன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. சூலம் தெற்கு தென்கிழக்கு. பரிகாரம் தைலக்காப்பு அல்லது நல்லெண்ணெய். பகல் 2 மணி வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் இரவு 7 மணி வரை. இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மேலோரைக்கான கடன் தீர்க்க, வஸ்திரம் வாங்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.